ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் தியானித்து வருகிறோம், எதையெல்லாம் விட்டுவிட வேண்டும் என்று கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில விரும்புகிறார் என்று சொல்லி நாம் தியானித்து வருகிறோம். வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு வசனங்கள்ல நாம் இப்படி வாசிக்கிறோம். லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, அதை உனக்கு அதை தருவேன் என்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல நாம விட வேண்டியது என்ன அப்படின்னா, நம்முடைய உறவுகளை நம்ம விட்டுதான் ஆகணும். தரிசன திட்டத்துல ஆபிரகாமோடு பயணித்த ஒரு மனுஷன் லோத்து. தேராகு ஆரானிலே இருந்து விட்டார். இறுதியிலே அவருடைய ஆயுசு நாட்கள் அங்கேயே முடிந்து விட்டது. ஆனா நீங்க அங்க புறப்படும் போது பார்க்கலாம், லோத்துவையும் கூட்டி கொண்டுதான் வருகிறார். கர்த்தர் காண்பிக்கிற தேசத்துக்கு போகும் பொழுது லோத்து தன்னுடைய சித்தப்பா, அதாவது ஒருவேளை பெரியப்பாவோ சித்தப்பாவோ வச்சுக்கோங்களேன், சகோதரனுடைய குமாரன் என்று சொல்லிதான் வேதம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஒருவேளை நான் நினைக்கிறேன் சித்தப்பாவா இருக்கலாம் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த ஆபிரகாமோடு இந்த லோத்து வருகிறார். தரிசனம் உள்ளவனோடு தரிசனம் இல்லாதவன், தேவ சத்தம் அறியாதவன், எங்க போறோன்னு தெரியாதவன் கூட வர்றான். கூட வந்தா கடைசியில நடக்கிற காரியங்கள் என்ற அதைத்தான் நம்ம இந்த பதிமூன்றாம் அதிகாரத்துல நாம வாசிக்கிறோம். நீங்க அங்க பாத்தீங்கன்னா அவங்க எகிப்துக்கு வராங்க. எகிப்துக்கு வந்து எகிப்தை விட்டு தென் திசையில வரும் பொழுது அவங்க அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி தாங்க கூடாதா இருக்குது. கடைசியில பாத்தீங்கன்னா லோத்தின் மந்தை மேய்ப்பருக்கும் ஆபிரகாமின் மந்தை மேய்ப்பருக்கும் இடையே அங்க வாக்குவாதங்கள் உண்டாகிறது. உடனே ஆபிரகாம் சொல்றாரு, நீ வடக்க போனா நான் தெற்க போறேன், நீ தெற்க போனா நான் வடக்க போறேன், நீ மேற்க போனா நான் கிழக்க போறேன், நீ ஒருவரை ஒருவர் நம்ம பிரிந்து வாழ்வோம் அப்படின்னு சொன்னோடனே சந்தோஷமாய் லோத்து என்ன செஞ்சார் அப்படின்னா, சோதோமின் சமபூமி முழுவதும் யோர்தானுக்கு அடுத்த சமபூமி முழுவதும் கர்த்தரின் தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருக்கிறதாக கண்டு சோதோமுக்கு எதிராக கூடாரங்களை போட்டான் என்று பார்க்கிறோம். அப்ப இவனுக்குள்ள என்ன இருந்துச்சுன்னா, எப்படா இதை விட்டு நம்ம பிரிஞ்சு போகலாம், எப்படா இதுல இருந்து நம்ம வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு எண்ணம். உடனேதான் உடனேதான் ஆபிரகாம் சொன்ன உடனே என்ன செஞ்சிடறாரு, பிரிஞ்சு போயிடுறார். ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நான் இதை எப்படி தியானிச்சேன் அப்படின்னா, நீங்க போற இடத்துக்கு நானும் வர்றேன்னு சொல்ற அளவுக்கு இந்த லோத்து இருந்திருப்பாருன்னா, அப்ப இந்த ஆபிரகாம் எந்த அளவுக்கு இந்த லோத்துவை நேசிச்சிருப்பார் அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இவர் பிரிஞ்சு போன உடனே அவருக்குள்ள ஒரு வேதனை, ஒரு சோகம். அதனாலதான் அங்க அமைதியா இருக்கிறார். ஆனா கர்த்தர் சத்தம் அவருடைய காதுகளை கேக்குது பாருங்க. பதினான்காம் வசனத்துல கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கி பார். நீங்க பதிமூணாம் அதிகாரத்துல தொடக்கத்துல பாத்தீங்கன்னா, ஆஹ் ரெண்டு பேரும் ஒருமிச்சு குடியிருக்க அங்க இடம் பத்தலையா. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் கண்ணை ஏறடிச்சு வடக்க தெற்க மேற்க கிழக்க நோக்கி பார், நீ எழுந்து தேசத்தின் நீளம் எம்மட்டும் அம்மட்டும் நடந்து திரி, அதை உனக்கு தருவேன்னு சொல்றாரு. இப்போ இந்த இடம் தேவையா அப்படின்னா இல்ல. லோத்துவும் ஆபிரகாமும் ஒன்னா இருக்கும்போது இந்த இடம் தேவை. ஏன்னா ஒருமித்து குடியிருக்க இடம் பத்தல. இப்ப லோத்து பிரிஞ்சு போயிட்டாரு, சோதோமுக்கு எதிர கூடாரம் போட்டுட்டாரு. இப்போ ஆபிரகாமின் வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கு. கர்த்தர் இதை நிரப்பினாலே ஒரு ஆசீர்வாதம் தான். ஆனா அந்த லோத்து இருந்த இடம் வெற்றிடமா இருந்தாலும் கூட கர்த்தர் சொல்றாரு, நீ எதெல்லாம் கால் மிதிக்கிறியோ, எங்கெல்லாம் நடந்து திரியிறியோ அதெல்லாம் நான் உனக்கு தருவேன்னு சொல்றாரு. நாம எப்போ பிரிய வேண்டியவங்களை விட்டு பிரியிறோமோ, யாரை விட்டு விடணுமோ, நம்ம ரத்த சம்பந்தப்பட்டவங்களா இருக்கலாம், உறவு முறையா இருக்கலாம். அதைத்தான் நம்ம நேற்றைய தினத்துல தியானித்தோம். உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு விடு அப்படின்னு சொல்லும் போது நம்ம அங்க தியானிச்சோம் இல்லையா, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருவேளை நம்ம ரத்த சம்பந்தப்பட்டவங்களா இருந்தா கூட நம்முடைய தரிசனத்துக்கு அவங்க ஒத்து போகலைன்னா, அவங்க இடையூறா இருப்பாங்கன்னா நாம அவங்கள விட்டு விட வேண்டும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தம் பிறக்கும். ஆனா ஆபிரகாமை அழைக்கும் பொழுது கர்த்தர் அவருக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், பூமியில் உள்ள சகல ஜனங்களும் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும், நீ ஆசீர்வதிக்கிறவங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க, நீ சபிக்கிறவங்க சபிக்கப்பட்டிருப்பாங்க, பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் என்கிற ஒரு சந்ததியின் ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் கொடுத்தாரே தவிர தேசத்தின் ஆசீர்வாதத்தை கொடுக்கல. அவன் தேசத்தை விட்டு வந்தான், கர்த்தர் தேசத்தை சுதந்தரிக்க வைக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, லோத்து பிரிஞ்சாதான் சுதந்தரிக்க வேண்டியதை நாம் சுதந்தரிக்க முடியும். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தம் அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும். ஒருவேளை லோத்து போகிறது ஆபிரகாமுக்கு வருத்தம் தான். ஆபிரகாம் கவலையோடு கூட காணப்பட்டிருக்கலாம். அங்க நீங்க பாத்தீங்கன்னா பதினேழாம் வசனத்துல நீ எழுந்து, அப்போ இந்த சம்பவம் லோத்தினுடைய பிரிவு ஆபிரகாமை முடக்கி போட்டு விட்டது. ஒரு இடத்துல மூலையில உட்கார வச்சுட்டு ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்துரு, நீ எழுந்து தேசத்தின் நீள அகலம் எம்மட்டும் அம்மட்டும் நடந்து திரி, அதை நான் உனக்கு தருவேன்னு வாக்கு பண்ணுகிற அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நம்முடைய ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளின் நிமித்தமாய் நம்முடைய தரிசனத்துக்கு தடை ஏற்படுமேயானால், அவங்களோடு ஒரு வாக்குவாதம் ஏற்படுமேயானால், பிரிவு ஏற்படுமேயானால், தயவு செய்து இப்படி ஆயிருச்சேன்னு சொல்லி வருத்தப்படாம கர்த்தர் உங்களை அழைச்ச அழைப்புல, கர்த்தர் உங்களுக்கு தந்த தரிசன திட்டத்துல அவரை நோக்கி பயணிச்சு கொண்டுட்டே இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு புதிய வாக்குத்தத்தங்களை தந்து அதை சுதந்தரிக்கிற பெரிய பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களே, ஆனா நாம செய்ய வேண்டியது என்ன? இருக்க வேண்டிய இடத்துல இருந்து நாம எழும்பணும். ரெண்டாவது நோக்கி பார்க்கணும். மூணாவது நடக்கணும். இதை நாம செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். நான் இந்த வசனத்துல வாசிக்கும் போது உன் கண்களை ஏறெடுத்து பாருன்னு சொல்றேன். அப்ப நான் நினைக்கிறேன், கவலையில ஆபிரகாம் தலையை தொங்க போட்டு உட்கார்ந்து இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தேவன் அங்கு சொல்ல வேண்டியதா. எனவே பிரியமானவர்களே, துக் பிரிவினால வருகிற துக்கத்தினால அமிழ்ந்து போகிறவர்களாய் அல்ல, அதை சவாலாய் எடுத்துக்கொண்டு பரம தரிசனத்தை நோக்கி பயணம் செய்வோம், தேசத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, நீர் பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, விட்டு பிரிய வேண்டியவர்களை பிரிய, விட்டு விட வேண்டியவர்களை விட்டு விட, அது எங்க ரத்த சம்பந்தப்பட்ட உறவாகவே இருந்தாலும் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, நாங்க சுதந்தரிக்க வேண்டியதை சுதந்தரிக்கணும்னா நாங்க விட வேண்டியதை விட்டாதான் சுதந்தரிக்க முடியும் ராஜா. ஆண்டவரே, விட வேண்டியதை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொண்டு அதை விட்டுவிட எங்களுக்கு கிருபை தாங்க. உடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.